என்ன அந்தவங்க காதலன்னு ஆளை வந்தா போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் ஒரு வாரம் ஆச்சுமா ஒரு ஆம்பளை ஒரு வாரமா வராமல் தான் எப்படி இருப்போ ஒரு பொம்மை நாட்டி எப்படித்தான் வருவாரன்னு எதிர்பார்த்து போட்டு அடி அம்மா கடுபுத்த கம்ப்ளேட்டி உள்ளோ அந்த அடிகிறாம் தேவா வந்து காய்கறி தோய் தேரே தான் என்ன அரியாமா தென்மா அரிதா மரபோதேடா உண்டா அடி அறுப்போதேமா ஒரு போதம் மாதிரி அடியா கடுமூத்த கம்ளேட்டி எண்ணுமானலாம் சுடுதோனுடா ஏன்டா குதிட்டு

என் தம்பி சொன்ன கூப்பிட அவன்கலை காத மாட்ட

યુરોપો દેવીએ ઓલે નારીએ યુરોપો પાડી આલી પાંજાલી વેલી વંતાલે પણ માય વરપોરા પાંજીએ માય மேடா மேடா நம்ம என்ன சொல்லுவாங்களா கதையில சரி என்ன

தெரியும் <laughs> <laughs> ஒரு <laughs> கனவுதுல <laughs> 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 ஓ புரியல புரியல நீ நீ துண்டு நான் துண்டு கொடுத்துருவேன் இப்போ நான் வந்து ஒண்ணு கேட்கணும் நீ என்ன ஆப்படையை குறியீடு கும்பிடுவேன் பொம்மா தாளி இரப்பட்டா பொறுப்புக்கு மாடா ஆ மாடா டேடி ஒழுங்காக எந்த துட்டுப்பா

பாப்ப இன்னாங்க கேடி எடுத்துக்கலாம் நான் பாக்கறேன் சொல்லுவாங்க என்ன நீ சத்தி மாடியுதுல ஏ மொடாட் மேல ஏக்குறனி ஐயோ அதுக்கு ராடி சொன்னானாம் ஐயோ நீ கைய ஆப்ல ஏ குதி அத மேல ஏக்குறனி ஓப்பா ஐயோ தल्ले ஏல ஏ கொய்த மேல ஏக்குறனி அது

ரெண்டு ஊசி வாங்கி கரை போட்டு கொண்டு போகணும் ஊசியா ஆமா ஊசி நான் தெரிஞ்சுத்தியா ஆத்திரமா வாங்கி தரேன் போட்டு வேலை வேலைக்கு கரெக்டாக இருக்கணும் ஊரிசன் ஆமா ஆமா டாபரே அப்படியா நான் என்ன நடத்த பசியா டாப் தான் டாபர் நாண்ணா டாபர் நாண்ணா மீனிங்கு டாபர் காட்டு ஒரு செல்லமான படியாது என்ன மீனிங்கு

அப்படி இல்ல நான் ஒரு நேரமோல இருக்க மாட்டேன் நானும் ஒரு நேரமும் இருக்க மாட்டேன் நான் இருக்குன்னா இல்ல எந்த வேணாண்டா நான் பாக்கட்டா பொம்மனை பொம்மனை பச்சை பொறுக்கி அப்ப காஞ்சா பொறுக்குமா கேதா பொறுத்த

ညွှန့့်အလုပ်တော့တော်ချာလာတာအေးဟေးနေကြပြီပါဒီပါလုံး

i'm